விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு ரெகனைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டியா மாறி இருக்கு இந்த சுச்சுவேஷன்ல விடுதலை சிறுத்தை கட்சிக்கு எதிராக ஒரு சூழ்ச்சி அரசியல் திட்டமிட்டு நடத்தப்பட்டு வருகிறது திட்டமிட்டு பரப்புபவர்கள் ஒரு சிலர் தான் ஆனா அந்த அந்த கருத்தியலுக்கு வந்து அவங்களே தெரியாம பலியாகக்கூடிய எண்ணிக்கைகள் வந்து ரொம்ப அதிகம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தருமபுரி கலவரம் எல்லாருக்குமே தெரியும் தருமபுரி கலவரத்துல கிட்டத்தட்ட மூன்று கிராமங்கள் வந்து திட்டமிட்டு அடித்து சூறையாடப்பட்டது அது வந்து நடத்தப்பட்ட ஒரு பக்காவா பிளான்டு ஒரு வைலன்ஸ் தலித் மக்களுக்கு எதிராக நடந்த ஒரு குற்றம் அந்த குற்றத்தை நம்மளுடைய தலைவர் எப்படி அட்ரஸ் பண்ணாருன்றத அந்த நான்ஸ்டாங்களுடைய இந்த படுகளோட நான் தொடர்பு படுத்தி பேச விருப்பப்படுறேன் என்னன்னா அன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் இருந்து அந்த கலவரம் நடக்கும் போது ஆட்சியில் இருந்தது ஏடிஎம்கே தலைவர் நினைச்சிருந்தா இதை பக்க அரசியலா மாத்திருக்கலாம் அதிமுகவுடைய அரசியல் அதிமுக ஆட்சியில மிக பெரிய தலித்து மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல திமுக தான் பெஸ்ட் டைலக் பண்ணிருக்கலாம் வெறும் திமுக ஆனால் ஒரு எப்படி எப்படி அதிமுக சான்று இரண்டாயிரத்தி பன்னெண்டு தர்மபுரி கலவரங்க அந்த இடத்துல என்ன பண்ணாருன்னா தலைவர் எடுத்த முடிவு என்னன்னா கவர்மெண்ட்டுக்கு அந்த கலவரத்தை தடுக்க வேண்டிய பொறுப்பு இருந்தது கவர்மெண்ட் தடுக்கல அப்படிங்கறத ஒரு இடத்துல பாயிண்ட் பண்ணார் ரெண்டாவது என்ன பண்ணாருன்னா அந்த குற்றத்தை நடத்தியது யார்

பாக்காளி மக்கள் கட்சியை தனிமைப்படுத்தினார் இரண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இப்ப வரையும் பாக்காளி மக்கள் கட்சியால எந்திருக்க முடியல இந்த கான்செப்ட் இப்போ இப்ப படத்துல நடந்திருக்கு ஆட்சியில் இருக்கிறது யாரு திமுக திமுக உடைய போலீஸ் தொடர்பு இருக்குதா இன்வெஸ்டிகேஷனுக்கு உட்பட்டது இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் இருக்கும் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அனுமானமும் கூட அது அது சப்ஜெக்ட் வேற பட் திமுகவுடைய காவல்துறையுடைய தோல்வின்னு எந்த அளவுக்கு நம்ம இதை சொல்றோமோ அதே ஈக்குவலா இந்த கிரைமோட ரிலேட் ஆயிருக்கக்கூடிய மற்றொரு விஷயம் என்ன ஆருத்ரா கனெக்ட் பண்ணி பேசுறாங்க அப்ப ஆருத்ரா டேரக்டர் யாரு அந்த டேரக்டர் ஹரிஷ் எப்படி பிஜேபி போய் சேர்றாரு பிரதமரை வரவேற்கக்கூடிய குழுல அப்படி எப்படி இடம் பெறுகிறார் பிரதமரை வரவேற்கக்கூடிய குழுல டக்குன்னு போயிட்டு போயிட்டு யாரானா போய் இடம் பெற முடியாது அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் ஐடிக்கு போவோம் இன்டெலிஜென்ஸ் பீரோக்கு போவோம் டெல்லிக்கு அவங்க அதை ஆய்வுக்குட்படுத்திட்டு இவர் கலந்துக்கலாம்னு சொன்னா மட்டும்தான் கலந்துக்க முடியும் அப்போ ஆருத்ரா டைரக்டர் பிஜேபி ல இணைகிறாரு பிரதமரை வரவேற்கக்கூடிய ஒரு குழுவில் இருக்கிறாரு அதோட ஒரு கணக்கான ஒரு இருக்கும் இருக்கும்போது இந்த இடத்துல இதை ஏன் எல்லாரும் வந்து நம்மளை விமர்சிக்கக்கூடியவர்கள் பிஜேபி பயன்பட மாட்டேன்றாங்க பிஜேபி சொல்லணும் இல்லையா ஆருத்ரா தொடர்பு இருக்கு பிஜேபி அண்ணாமலை ஸ்டாண்ட் இதுல என்ன அப்படிங்கறத சொல்லணும் இல்லையா அதை அம்பலப்படுத்தணும் இல்லையா அங்க எங்கேயுமே யாருமே அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க